என் தமிழ் மக்களுக்கு வணக்கம். பஞ்சபூத தலங்களில் திருவண்ணாமலை அக்னி தலமாக விளங்குகிறது. மேலும் கார்த்திகை தீபத்திற்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த தலமாகவும் திருவண்ணாமலை விளங்குகிறது. படைக்கும் பிரம்மாவுக்கும் காக்கும் விஷ்ணுவும் யார் உயர்ந்தவர் என்று சண்டையிட்டு கொண்டனர். இந்த சண்டையை முடிவுக்கு கொண்டு வர சிவபெருமான் இருவரையும் அழைத்து தனது அடியையோ அல்லது முடியையோ காண்பவரே சிறந்தவர் என கூறி ஜோதியாக மாறி ஓங்கி உயர்ந்து நின்றார். விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை குடைந்து அடியை காண முயற்சி செய்தார். பிரம்மா அன்னப்பறவையாக மாறி முடியை காண பறந்தார். இருவராலும் அடியையும் காணவில்லை, முடியையும் காணவில்லை. பிரம்மா ஒரு தாளம்பூவை அழைத்து தான் முடியை கண்டுவிட்டதாக பொய்சாட்சி கூறச் சொன்னார். அதுவும் அப்படியே செய்தது. இதனால் கோபமடைந்த சிவபெருமான் பிரம்மாவுக்கென்று இந்த உலகத்தில் தனியே கோவில்கள் வைக்கக்கூடாது என்றும் தாளம்பூவை பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது என்றும் சபித்தார். சிவபெருமான் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ஜோதியாக காட்சி அளித்த இடமே திருவண்ணாமலை ஆகும். பிரம்மாவிற்கும் விஷ்ணுவுக்கும் சிவலிங்கமாக காட்சியளித்த இடத்தில்தான் தற்பொழுது அருணாச்சலேஸ்வரர் கோவில் உள்ளது. மொத்தம் 24 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த கோவில் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே இருந்திருக்கலாம் என்று வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. இக்கோவிலில் உள்ள ஆயிரங்கால் மண்டபத்தையும் சிவகங்கை குளத்தையும் கிருஷ்ணதேவராயரும், கிளி கோபுரத்தை கிபி 1053ஆம் ஆண்டு ராஜேந்திர சோழனும், பிரம்ம தீர்த்தத்தை கிபி 1230ஆம் ஆண்டு வேணுதாயனும், வல்லாள கோபுரத்தை கிபி 1320ஆம் ஆண்டு வல்லாள மகாராஜாவும் கட்டியுள்ளனர். மேலும் இக்கோவில் உருவாக குலோத்துங்கன், ராஜேந்திர சோழன், கோப்பெரும் சிங்கன், ஆதித்ய சோழன், மங்கையர்க்கரசி, விக்கிரம பாண்டியன், அம்மானை அம்மாள் ஆகியோர் காரணமாக இருந்துள்ளனர். சேர, சோழ, பாண்டியர்களால் உருவாக்கப்பட்ட பெருமைக்குரியது இந்த திருவண்ணாமலை. பெரிய மலைக்கு நடுவே மொத்தம் 6 பிரகாரங்களும் 9 கோபுரங்களுடனும் பிரம்மாண்டமாய் காட்சியளிக்கிறது இந்த கோவில். கோவிலின் உள்ளே நுழைவதற்கு 4 கோபுரங்களும் கோவிலின் உள்ளே 5 கோபுரங்களும் உள்ளன. கோவிலின் பிரதான கோபுரமான கிழக்கு கோபுரம் 214 அடி உயரமும் 11 அடுக்குகளையும் கொண்டது. girivalam. இங்கு உள்ள 2668 அடி உயர மலை சிவலிங்கம் போல் காட்சி தருகிறது. மலையின் கீழ்த்திசையில் இருந்து பார்த்தால் ஒன்றாகவும், சுற்றும் வழியில் இரண்டாகவும், மேற்கு திசையில் மூன்றாகவும், முடிவில் 5 முகங்களாகவும் காட்சி தருகிறது இந்த மலை. இப்படி சிறப்பு வாய்ந்த இம்மலை பௌர்ணமி நாட்களில் நிலவின் ஒளி மலையில் இருக்கும் மூலிகை செடிகள் மீது பட்டு பிரதிபலிக்கும். அப்படி பிரதிபலிக்கும் ஒளிக்கதிர்கள் நம் உடலுக்கும் உள்ளத்திற்கும் நன்மை பயக்கும். எனவே பௌர்ணமி நாளில் girivalam வருவது சிறப்பு. 14 கிலோமீட்டர் நீளமுடைய கிரிவல பாதையில் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருத்திலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம் ஆகிய 8 லிங்கங்கள் 8 திசைகளிலும் உள்ளன. மாணிக்க வாசகரை சிறப்பிக்கும் வகையில் கிரிவல பாதையில் அடி அண்ணாமலையில் கோவிலையும் காணலாம். சிறப்புகள்: காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தில் வழிபட்டால் முக்தி. ஆனால் திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி தரும் தலம் என்று கூறப்படுகிறது. மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள ஸ்தல விருட்சமான மகிழ மரத்தின் கீழ் இருந்து பார்த்தால் கோவிலின் அனைத்து கோபுரங்களையும் காணலாம். அனைத்து கோவில்களைப் போல் தினமும் 6 கால பூஜைகள் இங்கும் நடைபெறுவது உண்டு. சித்திரை மாதம் வசந்த உற்சவம், ஆனி மாதம் பிரம்மோற்சவம், ஆடிப்பூரம், நவராத்திரி, தை மாதம் உத்திரையான புண்ணிய கால பிரம்மோற்சவம், திருவூடல் திருவிழா, மாசி மாதம் mahashivarathiri, பங்குனி உத்திரம் போன்ற விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. நன்றி.